Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே பூளவாடி பகுதியில் விவசாயி மாசிலாமணி பயிரிட்டிருந்த தக்காளி செடிகள் நோய் தாக்குதலுக்கு உள்ளானதால் அவர் தெளித்த மருந்தால் கருகிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடுமலை மற்றும் மடத்துக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் தக்காளி சாகுபடி பெருமளவில் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விவசாயி மாசிலாமணியின் தக்காளி செடிகளில் லேசான நோய் தாக்குதல் ஏற்பட்டதால் அவர் உடுமலையில் உள்ள வேலன் என்ற தனியார் நிறுவனத்தில் மருந்து வாங்கி தெளித்தார். மருந்து தெளித்தால் தக்காளி செடிகள் நோய் நீங்கி சிறப்பாக வளரும் என்ற நம்பிக்கையில் இருந்த மாசிலாமணியின் எதிர்பார்ப்புக்கு மாறாக மருந்து தெளித்த சில நாட்களிலேயே தக்காளி செடிகள் கருக ஆரம்பித்தன. விளைச்சலுக்கு தயாராக இருந்த தக்காளிகள் வாடியதோடு நல்ல விலை கிடைக்கும் நேரத்தில் தக்காளி சாகுபடியில் பெரும் நட்டமும் ஏற்பட்டது. இந்த விவகாரம் குறித்து வேளாண் அதிகாரிகள், தோட்டக்கலை துறையினர் மற்றும் மருந்து நிறுவனத்திற்கு தகவல் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என விவசாயி குற்றம் சாட்டியுள்ளார். உடனடியாக உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் பயிர் சாகுபடியில் விவசாயிகளுக்கு வேளாண்மை துறையினர் உரிய வழிகாட்டுதல் வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண்மை துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது மருந்து தெளிப்பால் தக்காளி செடிகள் கருகியதா என கண்டறிய வேளாண்மை துறை ஆராய்ச்சி மையத்திற்கு மாதிரிகளை அனுப்பி வைப்பதாகவும் அவர்கள் தரும் அறிக்கைகளை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
தக்காளி சாகுபடி பண்ணியிருந்தோம். மகசூல் வர்ற நேரத்தில் ஒரு நோய் தாக்குதுன்னு சொல்லி வேலன் மருந்து கடையில் மருந்து போய் கேட்டோம், கொடுத்தாங்க. அவங்க ஏதோ தவறான மருந்து கொடுத்து கைக்கு வந்த வெள்ளாமை சரியாக இப்போ மகசூல் கொடுத்துக்கிற நேரத்தில் அதையெல்லாம் அந்த மருந்தை கொடுத்ததையும் செடி பூரா கருகிருச்சு. இது மாதிரி தவறுகள் இனிமேல் எங்கேயும் நடக்கக்கூடாதுன்னு தான் வேளாண் துறைக்கும் தெரிவிச்சுக்கிறேன், கோ தோட்டக்கலை துறைக்கும் தெரிவிச்சிருக்கிறேன். இது பேட்டியிலையும் சொல்கிறேன். இது கருகி போன நேரத்தில் எல்லா பக்கமும் மருந்து கடைக்கும் தகவல் தெரிவிச்சிட்டேன், அதிகாரிகளுக்கும் தகவல் தெ தெரிவிச்சிட்டேன். முறையான பதில் வந்து இதுக்கு இன்னும் இது இதுவரையில் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. எல்லாம் வந்து பார்த்தாங்களொழிய அது கரெக்டாக வந்து இன்னும் பதில் எதுவும் தெரிவிக்கல. இதெல்லாம் வந்து ரொம்ப எங்களுக்கு மன உளைச்சலாக இருக்குது.